போலீஸ்காரர் எப்படி பேசுவான்? வாயை திறந்தாலே தேனா மூணா திராவிடம்லாம் வாயில வரும். பேசியிருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான், கூட்டு போறான். நேரா மடப்புறத்துல வச்சு திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. எங்கடா வச்சிருக்க நகைய? ஐயா நான் தெரியாம சொல்லிட்டேங்க, யாரா யாராவது காப்பாத்துவாங்கன்னு சொன்ன நகையை நான் எடுக்கலன்றான். திருப்பி தான் அந்த பத்திரகாளியுடைய பின்னாடி வச்சு அவனை எவ்வளவு சித்த ஒருத்தன் வந்து ரெண்டு பேரும் படுக்க போட்டு ரெண்டு பேரும் தடிமாட்டு பயலுக காலில் ஏறி நின்றுருக்கான். ஒருத்தன் தலையில ஏறி மிதிச்சிருக்காங்க. அதனால காலில் ரத்தங்க தலையில ஏறி மிதிச்சிருக்கான். ஆணுறுப்பு வெதர்ல எட்டி மிதிச்சிருக்கிறான், செதஞ்சிட்டான். ஒரு மனிதனுக்கு எ- எங்க அண்ணன் கூட யாரும் சொன்னாங்க, டேய் கூலிப்படை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டுல கொன்றுறான்டா. டேய் கூலிப்படையை விட அயோக்கிய நாய்கள்டா நீங்க. உங்களுக்கெல்லாம் தூக்கில போடணும், தூக்கில போடணும் உங்களெல்லாம். நாங்கள் மரண தண்டனைக்கு எதிரானவர்கள். ஆனால் இந்த நாய்கள் ஒருத்த அந்த ராமச்சந்திரன், கண்ணன், ராஜா, பிரபு, ஆனந்த், இந்த சங்கர ராமசுப்ரம் ஒரு பயலை விடக்கூடாது. ஒரு பயலை நீங்க விட்டாலும் ஒருத்தன் நாங்க வந்து செய்வோம்டா, செய்வோம்டா, செய்வோம்டா.